முகில்மொழியன் வணக்கம்.
வணக்கம்.
திரைப்பட சுற்றுல என்ன தலைப்பு?
Deiva Thirumagal.
Deiva Thirumagal அப்படிங்கிற ஒரு நல்ல படத்தை தலைப்பாக எடுத்திருக்கிற முகில்மொழியன் சிறப்பாக பேச வாழ்த்துக்கள். நல்லா பேசுங்க.
நன்றி. வணக்கம். என் பெயர் முகில் மொழியன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தெய்வ திருமகள். தாயாக தந்தை மாறும் புது காவியம். இவன் வரையும் கிறுக்கல்களில் இவளே உயிர் ஓவியம். முன்னம் ஒரு சொந்தம் வந்து மழையானதே, மழை நின்று போனால் என்ன மரம் தூறுதே. வயதால் வளர்ந்தும் இவன் பிள்ளையே, பிள்ளை போல் இருந்தும் இவள் அன்னையே, இதுபோல் ஆனந்தம் வேறில்லையே என்னும் நா. முத்துக்குமாரின் வரிகள் உயிர்ப்பிக்கின்றது. குழந்தை மனம் கொண்ட அப்பா, அம்மாவை போன்ற மகள். நான் இந்த திரைப்படத்தை எடுத்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு அப்பாவிற்குள் அம்மாவை பார்த்தேன். தயவு செய்து இங்க இருக்கும் எல்லா அப்பாக்களுக்கும் நான் ஒன்றை கூறிக்கொள்கிறேன். நீங்கள் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவுடன் அதை மறந்துவிட்டு குழந்தைகளோடு குழந்தையாகி விளையாடினால் தான் அங்கு மகிழ்ச்சி பெருகும். சிறப்பு குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் இவர்களெல்லாம் இறைவனுடைய அச்சுப்பிழைகள். அதை நாம் சரி செய்ய வேண்டுமே தவிர கேலி செய்யக்கூடாது. நான் இந்த திரைப்படத்தை பார்த்ததற்கு பிறகு இப்படிப்பட்ட மக்களையோ அல்லது குழந்தைகளையோ பார்த்தால் நான் அச்சப்படுவதில்லை. அவர்களிடம் சென்று கை கொடுத்து பேசுவேன். அவர்களின் சிரிப்பு எனக்கு மிகவும் பிடிக்கும். இந்த திரைப்படத்தில் கிருஷ்ணா பொய் சொல்ல மாட்டார், திருட மாட்டார், சாலை விதிமுறைகளை மீறவே மாட்டார். ஆனால் அவரை நாம் மன வளர்ச்சி குன்றியவர் என்று சொல்கிறோம். இந்த திரைப்படத்தை பார்க்கும் பொழுது ஒரு குழந்தை ஒரு அப்பாவிடமிருந்து எதிர்பார்ப்பது அறிவல்ல, பணமல்ல, அழகல்ல, எதிர்பார்ப்பில்லாத அன்பு. கிருஷ்ணா IQ தேர்வில் தோல்வியடைந்து விடுவார். ஆனால் அன்பு என்னும் தேர்வில் அவர்தான் வெற்றி பெறுவார். அந்த குழந்தை கோபித்துக் கொண்டால் குழந்தையாகவே மாறி அழகாக கொஞ்சும் அழகான அப்பா. நான் இந்த திரைப்படத்தை பார்த்ததற்கு பிறகு அந்த குழந்தை அந்த அழகாக பேசும் மழலை மொழி எனக்கு மிகவும் பிடிக்கும். அன்பிற்கும் உணர்வுக்குமான போராட்டம் தான் இந்த திரைப்படம். அன்பிற்சிறந்த தவமில்லை என்று அணு அணுவாக கூறிய திரைப்படம் தான் இந்த திரைப்படம். அந்த நீதிமன்ற காட்சியில் அந்த நீதிபதியை காமிப்பார்கள். அதில் கிருஷ்ணாவை எதிர்த்து வாதாடுபவர், எங்கே உன் குழந்தை படிக்கும் பள்ளியின் பெயர் சொல்லு பார்ப்போம், உன்னால் உன் குழந்தையை வளர்க்க முடியுமா, பார்த்து கொள்ள முடியுமா, மருத்துவராக்க முடியுமா என்று பல கேள்விகள் கிருஷ்ணாவின் மீது வைக்கப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் ஒரு நிமிடம் நிறுத்திவிட்டு அந்த குழந்தையும் கிருஷ்ணாவும் மட்டும் மௌனத்தில் பேசிக் கொண்டிருப்பது இந்த உலகத்தில் உள்ள மொத்த அன்பையும் வார்த்து எடுத்தது போல இருந்தது. அப்பா, அது வெறும் வார்த்தை அல்ல, ஆன்ம பலம். உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கலாம், இந்த இடத்தில் யார் வெற்றி பெற்றார் என்று கேட்டவுடன் அதில் கிருஷ்ணாதான் வெற்றி பெற்றார். அன்பிற்கும் அறிவுக்குமான போராட்டத்தில் அன்புதான் ஜெயித்தது.
நமக்கு பிடித்தவர்கள் நம்மோடு இருப்பதை விட நன்றாக இருப்பதே மேல் என்று நினைத்த கிருஷ்ணா தாத்தாவிடமே குழந்தையை ஒப்படைத்து விட்டு வந்து விட்டார். சிறப்பு குழந்தைகளை சிறப்பாக வளர்க்கும் பெற்றோர்களுக்கு என் உரையை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முகில் மொழியனுடைய இன்றைய பேச்சு உண்மையிலேயே ஒரு சிறப்பான பேச்சா இருந்தது. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களை கொடுக்கலாம். அவர் எவ்வளவு தூரம் தயாராகி வந்திருக்கிறார் அப்படின்னா, அந்த படத்துல அந்த கதை நாயகன் அணிஞ்சிருக்கிற அந்த உடை போலவே தன் உடை இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் தயாராகி வந்திருக்கிறாரு. ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கிறீங்க. நடுவர்கள்கிட்ட நேரடியாக போகலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
ஒரு நிமிடம் இடைவிடாது ஒரு கைத்தட்டு அரங்கத்தில் இருப்பவர்கள். இவர் பேசிய பேச்சில் ஒரு சின்ன ஒரு இரக்கம் இருந்தபோது அதை சரி செஞ்சுக்கங்கன்னு சொன்னோம். இந்த சுற்றுல இது வரைக்கும் பேசியதில் சில பேர் இப்படி பார்க்க வச்சாங்க, இப்படி பார்க்க வச்சாங்க. இந்த பையன் விஸ்வரூப தரிசனம் கொடுத்துட்டான். மாற்றுத்திறன் கொண்டவங்கன்னு சொல்கிறவங்க சாலையை கரெக்டாக கடக்கிறாங்கன்னு சொல்லி எங்கள் இதயத்தை உன் பேச்சால் கடந்து இல்லை. உண்மையிலேயே சொல்கிறேன், பேச்சுன்னா இதான்டா, இதுக்கு மேலே ஒரு பேச்சு இல்லை.
நன்றிங்க ஐயா.
சூப்பர்.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர்
தெய்வத் திருமகள் என்கின்ற அந்த திரைப்படம் ஒரு கனி என்றால், அந்த கனியை பிழியும் போது நமக்கு கிடைக்கின்ற சாறு அன்பு என்பதை உன்னுடைய பேச்சு நிரூபித்திருக்கிறது. எனக்கு எல்லாமே பிடிச்சிருந்தது முகில். எந்த ஒரு பிழையும் எனக்கு தெரியல. ரொம்ப ரசித்து கேட்டேன். உன்னுடைய உடல் மொழி ஆகட்டும், உன்னுடைய அந்த தெளிவான பேச்சாகட்டும், அற்புதமான சிந்தனையாகட்டும், ரொம்ப சிறப்பாக இருந்தது. உன்னுடைய பேச்சு எவ்வளவு சிறப்பாக இருந்தது என்று நான் சொல்ல தேவையில்லை. நொடிக்கு நொடி உனக்கு வந்த கைத்தட்டல்களே அதற்கு சான்று. மாற்றுத்திறனாளிகளிடமும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களிடத்திலும் கூட நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இருக்கின்றன. அவர்களை நீங்கள் முற்றாக ஒதுக்கிவிடக் கூடாது என்கின்ற ஒரு அற்புதமான சிந்தனையை நீ விதைச்சிருக்க. வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.
அழகான உரையை முகில்மொழியன் வழங்கியிருக்கிறாரு. முகில்மொழியனுக்கும் அவங்க பெற்றோருக்குமே ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகளில் எப்படி நாம் படிநிலைகளை உயர்த்திக்கிட்டே போகணும் அப்படிங்கிறத முகில்மொழியன் ஒவ்வொரு சுற்றுலையும் நிரூபித்து இந்த சுற்றுல ஒரு சிறப்பான ஒரு வாழ்த்துறையை நடுவர்கள் வசமிருந்து வாங்கியிருக்கிறாரு. ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களால் முகில்மொழியனை மனதார பாராட்டுகிறோம். வாழ்த்துக்கள்.